உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம ஏற்கனவே பங்குனி உத்திரம்னா என்னென்னு பார்த்துருப்போம். இந்த வருஷம் பங்குனி உத்திரம் வந்து மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி வருது. முருகனுக்கு உகந்த நாள் கூட. கண்டிப்பாக இது முருகனுக்கான நாள் தான். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு பெரியவங்கலேருந்து சிறிய சிறியவங்க வரைக்கும் நம்ம விரதம் இருந்து கடைப்பிடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் கடவுள் தமிழ் கடவுளும் சைவ கடவுளும் ஆகிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோவில். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்றுமேல் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எல்லோரும் காலைல வெள்ளன எழுந்திரிச்சு க சாமி க சாமியை வழிபடணும். அதுக்கு வந்து நம்ம கந்த சஷ்டி கவசமோ திருமுருகாற்றுப்படையோ இல்லை முருகனோட எதுனாலும் சரி மனசார சொல்லி அவரை ப வேண்டிக்கலாம். அப்படி இல்லை, அப்படி செய்ய முடியாதவங்க, அவ்வளோ டைம் இல்லாதவங்க ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு அந்த மந்திரத்தை மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். சொல்லிட்டு சாயந்தரம் வந்து விரதத்தை முடிக்கிறதுக்காக நம்ம முருகன் கோயில் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் வழிபடலாம். அப்படி இல்லை சிவன் கோயில் பெருமாள் கோயிலுக்கோ போய் முருகன் கோயில் பக்கத்தில் இல்லாதவங்க தீபத்தை ஏற்றிட்டு முருகன் நினச்சி தீபத்தை ஏற்றிட்டு வழிபட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி நம்ம வழிபட்டு வந்தோம்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா ஒரு எந்த ஒரு தடையும் இருக்காது, நல்லது நடக்கும். முருகப்பெருமானாலேவும் நம்மளுக்கு வந்து அந்த பயம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பயமும் இருக்காது, நம்மளை எந்த ஒரு இதுவும் நோ தாக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படி விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லா ஒரு சகல பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து காப்பார். கந்த சஷ்டி கவசமோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சதோ இல்லை எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை சொன்னாலும் கண்டிப்பாக கடவுள் நம்ம காத்தருள்வார். மனசார எந்த கடவுளை வேண்டுனாலுமேவும் நன்மையே நடக்கும். அது பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் வந்து அவர் நினச்சி நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்க நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக குழந்தை அருள் கிடைக்கும்ன்ட்டு. ஏன்னா நான் நிறைய சாமி பாட்டு கீழே பார்க்குறேன், சாமியை பற்றி பேசும்போது பார்க்குறேன், இந்த பாக்கியம் தான் அதிகமாக கேட்குறாங்க, கிடைக்கும். முருகனை நம்பி வழிபடுங்க, நல்லதே செய்வார், நன்மையே நடக்கும். நன்றி.